கோவையை சேர்ந்த க்ராப்ஸ் அமைப்பு தனது 32வது ஆண்டு விழாவை கோலாகலமாக கொண்டாடியது. கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள தேவாலயத்தில் இசை நிகழ்ச்சியுடன் உற்சாகம். கோயம்புத்தூரை மையமாக கொண்ட சமூக சேவை அமைப்பாக செயல்பட்டு வரும் கிராப்ஸ் அமைப்பு தனது 32வது ஆண்டு விழாவை இந்த ஆண்டு சிறப்பாக கொண்டாடியது. இசை நிகழ்ச்சியுடன் துவங்கிய இச்சிறப்பு நிகழ்ச்சியானது கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள தேவாலயத்தில் கோயம்புத்தூர் சேம்பர் கொரோல் குழுவின் மெய் சிலிர்க்கும் இசை நிகழ்ச்சி இடம்பெற்றது. இதில் சுமார் 50க்கும் மேற்பட்ட திறமை வாய்ந்த பாடகர்கள் ஒன்றாக இணைந்து தங்களின் இனிமையான பாடல்களை பாடியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த நிகழ்ச்சிக்கான இசை மற்றும் இயக்கத்தினை கோயம்புத்தூர் சேம்பர் கொரோலின் நிறுவனர் மற்றும் கலை இயக்குனர் பெய்த் ராக்லாந்த் முன்னெடுத்து இருந்தார். இவரது இசையில் கலை நுணுக்கம் மற்றும் சிறப்பான பாடல் தேர்வுகள் நிகழ்ச்சியை மேலும் சிறப்புமிக்கதாக மாற்றியது. கிராப்ஸ் அமைப்பு கடந்த 32 ஆண்டுகள் சமுதாய வளர்ச்சியில் ஆற்றிய பங்களிப்புகளையும் மக்களை இணைக்கும் இசையின் சக்தியையும் இந்த நிகழ்ச்சி உள்ளுறுத்தியது. இந்த நிகழ்ச்சியில் அமைப்பின் ஆதரவாளர்கள், தன்னார்வ தொண்டர்கள் மற்றும் இசை விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டனர். கிராபிஸ் அமைப்பின் சமூக பணிகளுக்கு ஒரு சாட்சியாக இந்த இசை நிகழ்ச்சி அமைந்தது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கிராப்ஸ் அமைப்பின் நிறுவனர் PMG Thomas கூறியதாவது: இந்த விழா எங்கள் குழுவின் கூட்டு முயற்சிகளையும் சாதனைகளையும் கொண்டாடுகிறது. இசை எப்போதும் மகிழ்ச்சிக்கும் ஊக்கத்திற்கும் ஒரு தூணாக இருந்து வருகிறது. மேலும் இன்றைய சிறப்புமிக்க நாளில் கோயம்புத்தூர் சேம்பர் கொரேல் குழுவின் இசை இந்த கொண்டாட்டத்தை மேலும் சிறப்பாக்கும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.